இன்று உலகில் உள்ள மதங்கள் அத்தனையும் தொகுத்து கவனித்து பார்த்தால் குறிப்பிடத்தக்க மதங்கள் சிலவே. அவற்றில் முதலில் கிறிஸ்துவம் கிட்டத்தட்ட 30% மக்கள் பின்பற்றுகிறார்கள். இஸ்லாம் 28%, இந்து மதத்தை 15% மக்கள், புத்த மதத்தை சுமார் 6% மக்கள் பின்பற்றுகிறார்கள். ஆக மொத்தம் 78% மக்கள் இந்த நான்கு மதங்களில் ஏதோ ஒன்றில் ஆழ்ந்த நம்பிக்கையோடு பின்பற்றுகிறார்கள். இது தவிர சுமார் 16% மக்கள் இந்த மதங்கள் எதிலுமே நம்பிக்கையற்ற மக்கள், நான் பிலீவர்ஸ், மத நம்பிக்கை அற்றவர்கள். ஆக இவை எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டினால் 94% வருகிறது. இன்னும் 6% மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சின்ன சின்ன மதத்தை பின்பற்றுகிறார்கள். அதில் குறிப்பிடத்தக்கது ஜொராஸ்டருடைய மதம், பார்சியன் மதம், அதே போல யூதர்களுடைய ஜூவிஸ் மதம், சைனாவில் இருக்கக்கூடிய டாவோயிசம், கன்ஃபூஷிசம், சின்ன சின்ன மதங்கள். அவையில் மதம் என்று கூட அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஜப்பானில் ஒரு அருமையான மதம் இருக்கிறது, ஷின்டோயிசம். அது இயற்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இயற்கை வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மதம். அதே போல ஜப்பானை போலவே தமிழகத்தில் ஒரு மதம் இருக்கிறது, தமிழர் மதம். அது இயற்கை மதம். ஆனால் இவர்களுடைய அத்தனையும் சேர்த்தாலும் மிக மிக குறைவு. சுருங்கச் சொன்னால் கிட்டத்தட்ட 78% மக்கள் மேலை நாட்டில் இஸ்லாம் அண்டு கிறிஸ்துவம், அதே போல கீழே நாட்டில் இந்து மதம், புத்த மதம் பிரித்துக் கொள்ளலாம், அவ்வளோதான். இவர்களை 78% மக்கள் பின்பற்றுகிறார்கள். இப்பொழுது கவனியுங்கள், இவர்கள் எல்லாம் தோன்றி 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை முதலில். இரண்டாவது, இந்த மதங்களில் பெரும்பாலானவை மனிதனுடைய மூளையில் அச்சம் என்கின்ற பகுதியிலே ஆளுமை செய்யக்கூடியவைகள். அச்சம், பயம் மட்டுமல்ல, அச்சத்தின் காரணமான நிறைய அறியாமை, மூட நம்பிக்கைகள், அச்சத்தின் காரணமான அவலம், துயரம், தடுமாற்றம், அன்சைட்டி இதெல்லாம் இருக்கும். அது மட்டுமல்ல, மூளையினுடைய நடுப்பகுதிக்கு வந்தால் காமம், கோபம், வெகுளி, ஆத்திரம், ஆங்காரம் இவைகள் அடிப்படையானவை கொண்டவை. அந்த காலகட்டத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவு திறமுடையவர்கள் மிக குறைவு. அறிவாளிகள் சிலர் அறிவு திறம் உள்ளவர்கள் மிக மிக குறைவு, அறிவு குறைந்தவர்கள் தான் எக்கச்சக்கமாக இருந்தார்கள். ஆகவே ஒவ்வொரு நாட்டிலும் சிறந்த அறிவாளிகள், பேரறிஞர்கள், நல்ல மனிதர்கள் அந்த நாட்டுக்கு தகுந்த கொள்கைகளை வகுத்து அவர்கள் சொன்னதை அந்த நாட்டு மக்கள் அப்படியே பின்பற்றி சென்றார்கள். அவர்களை பின்பற்ற வழி என்னவென்றால், கையில் குச்சி வைத்து கொண்டு ஒரு ஷெப்பர்ட், ஆடு மேய்ப்பவன், மாடு மேய்ப்பவன் எப்படி ஆடு மாடுகளை விரட்டி ஒழுங்குபணி செய்ய முடியுமோ அதே போல அச்சத்தையும் ஆசையும் அடிப்படையாக கொண்டே மனிதர்களை ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாடில் மத நெறியில் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதற்கு காரணம் அறிவு தெரிந்தவர்கள் குறைவு, அறிவு குறைந்தவர்கள் எக்கச்சக்கம். இது காரணம். அந்த காலம் மாறிவிட்டது. இப்பொழுது உலகம் அறிஞர்கள் நிறைய வந்துவிட்டார்கள். இதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அறிவார்ந்த மதத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், மூளையினுடைய முன்பகுதியை நிறைய நாம் பயன்படுத்த தவறிவிட்டோம். இதுகாரும் மூளையினுடைய முன்பகுதியில் ரெண்டு பகுதி உள்ளது. ஒன்று பகுத்தறிவு, அனலிட்டிக்கல் செய்யக்கூடியது பகுத்தறிவு, ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு சோதனை செய்து கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டு ஏற்றுக்கொள்வது. இன்னொன்று நிறைய இன்ட்ரூட்டிவாக சிந்தனைகளை தாண்டி அதை அனுமானித்து ஞானோதயம் போல பல கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது. உலக சிந்தனைகள் அத்தனையும் முழுமையாக ஏற்று விஞ்ஞானம் பெறுவது போன்ற பல வகையான திறமைகளையும் வலது பக்க மூளை செய்யும். இந்த அறிவார்ந்த மதத்தின் நோக்கம் என்னவென்றால், உடலுடைய ஒவ்வொரு பகுதியையும் பயன்படுத்தி அவைகளுக்கு நுட்பமான உணர்வுகளை தெரிவித்து மனிதனை முழுமையான மனிதனாக இயக்குவதுதான். மனிதனை முழுமையாக மனிதனாக ஆக்கினால் அந்த குடும்பம் முழுமையான குடும்பமாகும். முழுமையான குடும்பமானால் அந்த சமுதாயம் முழுமையான சமுதாயமாகும். ஆகவே புதிய மாற்றத்தை அறிவும் உணர்வும் கோபமும் தாபமும் காமமும் எல்லாம் தெரிந்த ஒரு மனிதனுக்கு படைப்பதற்காக, மாற்றம் தருவதற்காகத்தான் இந்த அறிவார்ந்த மதம் முயற்சி செய்கின்றது. முன்னர் ஒரு சமயம் குறிப்பிட்டோம், 1500 என்பது அறிவியலுடைய துவக்க கட்டம் என்று வைத்துக்கொண்டால், அதற்கு முன்னது அறிவியல் முற்பட்ட காலம், அதற்கு பின்னது அறிவியல் பிற்பட்ட காலம் என்று வந்த பிறகு உலக அறிவு பரந்து விட்டதால் பலர் எதையும் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எதையும் கேள்வி கேட்க ஆரம்பித்த பிறகு பல வகையான கேள்விகளுக்கு பழமையான மத ஞானிகள் பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவே இந்த பழம் கருத்துக்களில், பழம் மதங்களில் நம்பிக்கையற்றோர் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட 16% இருக்கிறது. இந்த 16% மக்களுக்கு எந்த மதத்திலும், அதாவது மேலே சொன்ன முக்கியமான மதங்கள் எதிலுமே நம்பிக்கை இல்லை, பற்று இல்லை. ஏனென்றால் அவர்களால் அந்த பழைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்களால் இந்த நான் சொன்னது போல பழைய வீட்டில் இருக்க முடியவில்லை. அவர்களுக்கு ஒரு புது வீடு வேண்டும். அறிவார்ந்த, உணர்வார்ந்த, தெரிவார்ந்த ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு வழிகாட்டுதல் வேண்டும். அவர்களுக்காகத்தான் இந்த அறிவார்ந்த மதம் நேரடியாக செல்கிறது. அவர்களுடைய சிந்தனைகள் இதை ஏற்றுக்கொண்டு அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று நான் சொல்லவே மாட்டேன். மீண்டும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் காண்பதுதான் அறிவு. அதுதான் அறிவுடையவர்களுக்கு அழகு. அந்த அடிப்படையில் இந்த மத நம்பிக்கையற்றவர்கள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பல கருத்துக்களை, அவர்கள் சிந்தனைக்கு வித்திட வேண்டிய பல கருத்துக்களை இந்த அறிவார்ந்த மதம் கொண்டு செல்கிறது. சிறந்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், செம்மை பண்ணுங்கள். இதைவிட சிறந்த மதத்தை நீங்களும் உருவாக்கலாம். அனைவருக்கும் இது ஒரு புதிய வழிமுறை, அவ்வளவுதான்.